Hello friends, welcome back Fire with RP channel. நம்ம சேனலில் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி மாத ராசி பலனை தாங்க பார்க்க போகிறோம். எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணங்களுக்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே என்ன பலன் காத்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே கன்னி ராசி நேயர்கள் எப்படிப்பட்ட ஒரு குணம் கொண்ட நபராக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நேர்மை வாய்ந்த ஒரு நேயர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். மற்றவர்களுக்கு தீங்கு விளைவிக்க நினைக்காத ஒரு நேயர் அப்படின்னு உங்களை சொல்லலாம். இப்படிப்பட்ட குணம் வாய்ந்த கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதத்துடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த பங்குனி மாத தொடக்கத்தில் நிறைய மாற்றங்கள் நடப்பதற்கான அறிகுறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்களே நினைத்து பார்க்காத ஒரு அளவுக்கு உங்க வாழ்க்கையில புதுவிதமான மாற்றங்கள் கண்டிப்பா நடக்கலாம். அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கண்டிப்பா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கலாம். இந்த பங்குனி மாதத்துடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது கன்னி ராசினியர்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் புதன் சப்தமஸ்தானத்தில் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சென்றிருக்கிறார். இதனால பாத்தீங்கன்னா ஜென்ம ராசியில் கேது இருக்கிறார். இதனால கன்னி ராசினியர்களுக்கு எதிர்மறை சிந்தனைகள் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா அதிகரிக்கும். எதிர்மறை சிந்தனைகள் என்ன மாதிரி அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப ரீதியாக உறவுகளால் சில எதிர்மறை சிந்தனைகள் உங்களுக்கு தோன்றலாம். அதாவது அவங்க ஒன்று சொன்னாலும் நீங்க அதை வைத்து ஏதாவது ஒரு யோசனை, ஏதாவது ஒரு குழப்பத்துல இருந்து கொண்டே இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு கவலைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால எதை பத்தியுமே கவலைப்படாமல் கன்னி ராசினியர்கள் இந்த பங்குனி மாதத்தில் நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா தடை தாமதங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். பொருளாதாரத்தில் பற்றாக்குறையும் புதிய முயற்சியில் போராட்டமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படும். நீங்க செய்யக்கூடிய புதிய முயற்சியை பார்த்தீங்கன்னா போராடி ஜெயிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு அமையலாம். எதை செய்தாலும் நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி போராடி வரக்கூடிய ஒரு முயற்சியா மட்டுமே கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைத்தாலும் சரி, இல்லை ஒரு புதிய விஷயத்த செய்து பார்க்கலாம் அப்படின்னு நினைத்தாலும் சரி, நீங்கள் செய்யும் பொழுது அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா அதீத போராட்டத்தில் கொண்டு போய் உங்களை விடலாம். அதே போல் கடுமையாக நீங்கள் முயற்சித்தாலும் சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்கிறது.
ஸோ
இதனால் கன்னி ராசினியர்கள் இந்த பங்குனி மாதத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியும் நீங்கள் செய்யாமல் இருப்பதே உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். நீங்கள் எதை செய்தாலும், அதாவது நீங்கள் எதை தொட்டாலுமே அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவாக மட்டுமே இந்த காலகட்டத்தில் முடிவதற்கான ஒரு சூழல் கண்டிப்பாக இருக்கிறது.
அதனால நீங்க இந்த ஏதாவது ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி நீங்க செய்யக்கூடிய விஷயங்களை கண்டிப்பா செய்யலாம். அதே போல நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளையும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி கண்டிப்பா நீங்க செய்யலாம். அதே போல பார்த்தீங்கன்னா எதையும் திட்டமிட்டு செய்ய இயலவில்லை அப்படின்ற ஒரு சூழலும் உங்களுக்கு உருவாகலாம். என்னதான் நீங்க ஒரு விஷயத்தை திட்டமிட்டு வைத்தாலும் கடைசி நேரத்துல அந்த விஷயத்தை செய்ய முடியாத ஒரு சூழல் கண்டிப்பா உங்களுக்கு உருவாகும். திடீர் திடீரென மாற்றங்கள் வருகின்றது என்று கவலைப்படக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு ஏற்படலாம். நீங்க ஒன்று நினைப்பீங்க, ஆனா நடப்பது ஒன்றா உங்க வாழ்க்கையில கண்டிப்பா இருக்கலாம். இந்த பங்குனி மாத தொடக்கத்தில் மீன ராசியில் புதன் நீச்சம் பெற்றும் வக்ரம் பெற்றும் சென்றிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கும் தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் புதன் பகவான். இவர் வலிமை இழப்பதால் தொழில் வளர்ச்சியில் உங்களுக்கு இடையூறு ஏற்படலாம். எதிரிகளின் பலம் இதனால உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் ஒரு சில கன்னி ராசி நேயர்களுக்கு பார்க்கும் பொழுது பணி நீக்கம் செய்யப்படும் அளவிற்கு பிரச்சனைகள் கூட வரலாம். அதனால உத்தியோகத்தில் கொஞ்சம் பார்த்து சூதானமா நடந்து கொள்வது கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்லதுங்க. வேலை ரீதியா நீங்களே நினைத்து பார்க்காத வகையில உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதாவது உங்களுடைய சக ஊழியர்கள் மூலம் கூட உங்களுக்கு பிரச்சனை வரலாம். அதனால வேலை ரீதியா நீங்க எந்த அளவுக்கு நேர்மையா கடினமா உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகளை தவிர்க்கலாம். அதே போல சக ஊழியர்களிடம் பேசும்பொழுது கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. ஏன்னா வேலை விஷயமா நீங்க வேலை நேர்மையை செய்தாலும் வரக்கூடிய பிரச்சனைனால உங்களுக்கு வேலை ரீதியான பாதிப்பு கூட கண்டிப்பா ஏற்படும். அதனால சூதானமா நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதுங்க. மேல் அதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு ஏற்படாது. உடல் நிலையிலும் பார்த்தீங்கன்னா சிறு சிறு தொல்லைகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கலாம். இதனால உடல் ரீதியா எந்த பிரச்சனை வந்தாலும் கொஞ்சம் மருத்துவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லதாக இருக்கலாம். உற்சாகம் இதனால உங்களுக்கு குறையலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத ஒரு சூழலும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல பங்குனி 4ஆம் தேதி புதன் வக்ர இயக்கத்தில் கும்பராசிக்கு வருகிறார். இந்த காலம் உங்களுக்கு இனிய காலமாக கண்டிப்பா மாறலாம். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா கன்னி ராசி நேயர்களுக்கு தானாக நடைபெறும். கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உருவாகலாம். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும் இந்த நேரத்தில் ஏற்படலாம். ஒரு சில கன்னி ராசி நேயர்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் கூட கிடைக்கலாம். அதே போல ஆகார கட்டுப்பாட்டின் மூலம் ஆரோக்கியம் சீராகலாம். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். இந்த காலகட்டத்தில் கன்னி ராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட நாள் கடன் பிரச்சனை கண்டிப்பா இந்த நேரத்தில் ஒரு நல்ல முடிவுக்கு வரலாம். புதிய உத்தியோகத்திற்கு செல்லக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு நீங்க செய்த முயற்சி கண்டிப்பாக கைகூடி நடக்கலாம். அதே போல முயற்சி செய்யக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு எந்த முயற்சி எடுத்தாலும் இந்த நேரத்துல கண்டிப்பா அந்த விஷயம் பாசிட்டிவா நடக்கலாம். மீனத்தில் உள்ள சுக்கிரன் இந்த பங்குனி மாதம் முழுவதுமே வக்ரம் பெற்று சென்றிருக்கிறார். அசுர குருவான சுக்கிரன் வக்ரம் பெறுவது ஒரு வழிக்கு உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தனாதிபதியாகவும் பாக்கிய அதிபதியாகவும் விளங்குபவர் யாருன்னு பார்க்கும் பொழுது சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். இவர் வக்ரம் பெறுவதால் கன்னி ராசி நேயர்களுக்கு தனவரவில் சில தடைகள் கண்டிப்பா ஏற்படும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில் பிரச்சனை கூட உங்களுக்கு வரலாம். அதனால மற்றவர்களுக்கு உதவி செய்ய நீங்க நினைக்கும் போது ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது உங்களுக்கு நல்லதுங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு உருவாகலாம். பண பற்றாக்குறையின் காரணமாக விலையுயர்ந்த பொருட்களை விற்கக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு உருவாகலாம். வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலை கண்டிப்பா உங்களுக்கு அமையும். பங்குனி 24ஆம் தேதி கடகராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கேயே நீச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிக்கு 3, 8 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் நீச்சம் பெறுவது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம். கெட்டவன் கெட்டிடில் கிட்டும் ராஜயோகம் என்பதற்கேற்ப நல்ல காரியங்கள் பல விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இடம் பூமியால் ஏற்பட்ட பிரச்சனை இந்த நேரத்தில் அகலலாம். இல்லத்தில் ஒற்றுமை நிலவலாம். பஞ்சாயத்துகள் பார்த்தீங்கன்னா சாதகமான முடிவுகளை உங்களுக்கு பெற்று தரலாம். உடன் பிறப்புகள் உங்களுடைய குணமறைந்து நடந்து கொள்ளக்கூடிய சூழல் உருவாகலாம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கணிசமான தொகை உங்களுடைய கையில் இந்த நேரத்தில் புரளலாம். பொது வாழ்வில் உள்ள கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே புதிய திருப்பங்கள் ஏற்படலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு கேட்ட இடத்திலிருந்து தகுந்த நேரத்தில் உங்களுக்கு தொகைகள் கிடைக்கலாம். உத்தியோகத்தில் உள்ள கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே உயர் அதிகாரிகளின் ஆதரவு உங்களுக்கு முழுமையாக கிடைக்கலாம். கலைஞராக இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் உங்களுடைய வீடு தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த பங்குனி மாதம் உங்களுக்கு மாறலாம். மாணவ மணிகளுக்கு தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் கிடைக்கலாம். ஸோ இந்த மாதம் முழுவதுமே கன்னி ராசி நேயர்களுக்கு எதிர்பார்க்காத நேரத்தில் எதிர்பார்க்காத பிரச்சனையும் வரும். அதே போல எதிர்பார்க்காத நேரத்தில் சில நன்மைகளும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பங்குனி மாதத்துல கன்னி ராசி நேயர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய நீண்ட நாள் பிரச்சனையான கடன் பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரலாம். அதே போல தீராத நோய் ஏதாவது இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு நல்ல தீர்வு இதனால கிடைக்கலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்க எதிர்பார்க்காத இந்த மாதிரி திருப்பங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கலாம். ஸோ கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான மாற்றங்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்துருப்போம். அதே போல இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய அதிர்ஷ்ட தினங்கள் என்னென்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய மார்ச் மாதத்தில் பார்க்கும் பொழுது 19, 22, 23, ஏப்ரல் மாதத்தில் பார்த்தீங்கன்னா 3, 4, 7 மற்றும் 8. இன்னைக்கு நம்ம சேனலில் கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த பங்குனி மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. கண்டிப்பாக கன்னி ராசி நேயர்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவாக இருந்திருக்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயன் அடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயன் அடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்கள் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். ஸோ கன்னி ராசி நேயர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. Thank you.